தரமான மருந்துகள் மக்களை சென்றடைவதன் மூலம் ஆரோக்கியமான இந்தியாவை உருவாக்க மத்திய அரசு கொண்டுள்ள உறுதிப்பாட்டை மக்கள் மருந்தக தினம் பிரதிபலிப்பதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். மக்கள் மருந்தக தினத்தையொட்டி இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நாட்டின் மூலை முடுக்கெல்லாம் தற்போது தரமான மருந்துகள் சென்றடைவதாக கூறியுள்ளார். மலிவு விலை மக்கள் மருந்தகங்கள் மூலம் தரமான மருந்துகள் குடிமக்களை சென்றடைவது மட்டுமல்லாமல் மக்களின் பணம் சேமிக்கப்படுவதாகவும், இதன் மூலம் இந்தியாவின் மக்கள் மருந்தகங்கள் உலக நாடுகளை ஈர்த்து வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். தேசிய டயாலிசிஸ் திட்டம் சிறுநீரகம் செயலிழந்த நோயாளிகளின் வாழ்வில் மாபெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்திருப்பதாகவும் பிரதமர் கூறியுள்ளார். ஜம்மு காஷ்மீரின் தலைநகர் ஸ்ரீநகரில் குளிர்கால விடுமுறைக்கு பிறகு பள்ளிகள் இன்று மீண்டும் திறக்கப்பட்டன. மாணவ மாணவிகள் நீண்ட விடுமுறைக்கு பிறகு தங்கள் நண்பர்களை சந்திக்கும் ஆர்வத்துடன் பள்ளிகளுக்கு வருகை தந்தனர். பொதுவாக ஸ்ரீநகரில் மூன்று மாதங்கள் குளிர்கால விடுமுறை அளிக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. ஜம்மு காஷ்மீர் மாநில அரசின் பட்ஜெட் இன்று அம்மாநில சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட்டது. பட்ஜெட்டை முதலமைச்சர் ஃபரூக் அப்துல்லா தாக்கல் செய்தார். பட்ஜெட்டில் எண்ணூற்று பதினைந்து கோடி ரூபாய் வேளாண்மைக்கும் முன்னூற்று தொன்னூறு கோடி ரூபாய் சுற்றுலா மேம்பாட்டிற்கும் ஒதுக்கப்பட்டுள்ளது. இரண்டு புள்ளி எட்டு எட்டு லட்சம் வாய்ப்புகளை உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பிராந்திய மேம்பாட்டிற்கு ஐந்தாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. பொறியியல் மற்றும் மருத்துவ படிப்புகளை தமிழில் பயிற்றுவிக்க தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். மக்கள் மருந்தக தினத்தையொட்டி சென்னை புரசைவாக்கத்தில் அமைக்கப்பட்டுள்ள மக்கள் மருந்தகத்தை அவர் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், இந்த மருந்தகத்தில் ஐம்பது முதல் எண்பது சதவீதம் வரை தள்ளுபடி விலையில் மருந்துகள் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவித்தார். ஏழை மக்களுக்கு மலிவு விலையில் மருந்துகள் கிடைப்பதை உறுதி செய்வதற்காக மக்கள் மருந்தகங்கள் திட்டத்தை பிரதமர் narendramodi தலைமையிலான மத்திய அரசு செயல்படுத்தி வருவதாக பெருமிதம் தெரிவித்தார். தூத்துக்குடியில் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு தெரிவித்து பாஜகவினர் கையெழுத்து இயக்கம் மேற்கொண்டனர். தூத்துக்குடி பழைய பேருந்து நிலையம் அருகே பாஜக ஓபிசி அணி மாநில துணைத் தலைவர் விவேகம் ரமேஷ் தலைமையில் பாஜக மாவட்ட தலைவர் சித்ராங்கதன் கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து பாஜகவினர் பல்வேறு வணிக நிறுவனங்கள், பயணிகள் மற்றும் பொதுமக்களிடம் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்து பெற்றனர். மகளிருக்கு சம உரிமை, சம வாய்ப்பு வழங்குவதோடு சட்ட முழுமையாக பெறுகிற வகையில் நல்ல சூழலை உருவாக்க வேண்டும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். சர்வதேச மகளிர் தினத்தையொட்டி அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் இதற்கான முயற்சிகளில் அனைவரும் ஈடுபட வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார். மகளிர் தங்களது உரிமைகளை பெறுவதோடு பொருளாதார ரீதியாகவும் உயர்வு அவர்களது லட்சியங்கள் நிறைவேறுவதன் மூலமே ஏற்றம் பெறும் என்றும் செல்வ பெருந்தகை தமது வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்துள்ளார்.
பெண்கள் இந்த நாட்டின் கண்கள் என வர்ணித்துள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பெண் குலம் உயர்வு பெற்றால்தான் உலகம் உயர்வு பெறும் என தெரிவித்துள்ளார். சர்வதேச மகளிர் தினம் நாளை கொண்டாடப்படுவதையொட்டி அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், அன்பை அள்ளிக் கொடுப்பதில் அன்னையாக, அறிவை அருளும் ஆசிரியையாக, பாசத்தோடு அரவணைக்கும் சகோதரியாக, மனதோடு மனம் கலந்த மனைவியாக, மகளாக, நட்பை காட்டும் தோழியாக, தர்மத்தை சொல்லும் பாட்டியாக என வாழ்நாள் முழுவதும் நம்மோடு பயணிக்கிறவர்கள்தான் பெண்கள் என குறிப்பிட்டுள்ளார். முந்தைய அதிமுக ஆட்சியின் இருபத்தி இரண்டு மகளிர் திட்டங்களை பட்டியலிட்டுள்ள எடப்பாடி பழனிசாமி பெண்ணுரிமை வாழட்டும் என்றும் வளரட்டும் என்றும் தெரிவித்துள்ளார். பெண்கள் அச்சமின்றி பாதுகாப்பாக நடமாடும் நாள்தான் உண்மையான மகளிர் நாள் என்று பாமக தலைவர் மருத்துவர் அன்புமணி தெரிவித்துள்ளார். சர்வதேச மகளிர் தின வாழ்த்துச் செய்தியில் கல்வி, வேலைவாய்ப்புகளில் பெண்கள் முன்னேறி இருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். உரிமையையும் அதிகாரத்தையும் போராடி பெறும் திறன் பெண்களுக்கு உண்டு என கூறியுள்ள அன்புமணி, அச்சமின்றி நடமாடும் சூழலை அரசு ஏற்படுத்தி கொடுத்தாலே பெண்கள் தங்களுக்கு தேவையான அனைத்தையும் வென்றெடுத்துக் கொள்வார்கள் என குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தின் ஆறு மாவட்டங்களில் வரும் பதினோராம் தேதி கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், கன்னியாகுமரி, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களின் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. சென்னையில் அதிகாலை வேளைகளில் லேசான பனிமூட்டத்திற்கு வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவித்துள்ளது.